லவ் you guys, நம்ம கேங்ல இன்னைக்கு ஒருத்தனுக்கு பிறந்த நாள். நாங்க பையன்மாரெல்லாம் சேர்ந்து காலங்காத்தால வீட்டுக்கு போய் ட்ரீட் வைல அப்படி சொல்லிட்டு இருந்தோம். அவன் உடனே என் பின்னாடியே வாங்கல, நான் உங்களுக்கு ட்ரீட் வைக்கணும்னு சொல்லி கூட்டு போயிட்டு இருந்தான். புத்தேரி விளையாட்டு தான் போயிட்டு இருந்தோம். வியூலாம் வேற சூப்பரா இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு பையன்மாரெல்லாம் வேற நல்லா வைப் பண்ணிட்டு எடுத்துட்டு தான் வந்துட்டு இருந்தானுவன். உலக்கருவி ரோடு வழியா போயிட்டு இருக்கும்போது கிளைமேட் வேற ரொம்பவே ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. போகக்கூடிய வழியெல்லாம் வேற தரமாட்டு இருந்துச்சு. கடைசியாட்டு ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபாஸ்டாட்டு ஃபால்ஸுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். போகக்கூடிய டைம்ல வேற எல்லாருமே நல்லா சத்தம்லாம் போட்டு நல்லா வைப் பண்ணிட்டு எடுத்துட்டு தான் போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு உலக்கருவில உச்சில போய் குளிக்க போயிடலாம்னு சொல்லி ஆர்வமாட்டு போயிட்டு இருந்தோம். நம்ம பையன்மார் வேற உச்சில எல்லாம் விட மாட்டாவே, இதுலயே குளிச்சுட்டு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுவன். கொஞ்ச நேரத்துல ஒரு இடியை தூக்கி போட்டுட்டானோ. பர்த்டே பாய்க்குள்ள கேக்க வீட்லயே வச்சுட்டு வந்துட்டோம்ல அப்படி சொல்லிட்டு இருந்தானுவன். அதுக்கப்புறம் ஒரு அரை மணிக்கூர் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம பையன்மாரெல்லாம் ஃபாஸ்ட் போய் கேக்க வாங்கிட்டு எடுத்துட்டு வந்துட்டானோ. கேக் வெட்டதுக்கு முன்னாடி மாலை மரியாதை வேற பண்ணிட்டு இருந்தோம். மாலை மரியாதை எல்லாம் பண்ணிட்டு எடுத்துட்டு கேக்க வெட்டலன்னு சொல்லிட்டு நம்ம பையன் சொல்லிட்டு அவன் உடனே வெட்ட ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா கேக் வேற இடம் தெரியாம போயிட்டு பிரிச்சு மேஞ்சிட்டானுவன். பர்த்டே பாய நல்லா அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு போட்டோ வீடியோ எடுத்து நல்லா வைப் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியாட்டு நம்ம ஃப்ரெண்ட் வேற சாப்பிட வாங்கல அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு பிரியாணி பார்சல் வாங்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் சொல்லி போக ஆரம்பிச்சிட்டோம். பிரியாணிக்குள்ள பாத்தீங்கன்னா சிக்கன் பீஸ் முட்டையில வேற வச்சு கொடுத்திருந்தா. நம்ம தம்பி வேற ஃபாஸ்டா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பிரியாணி சாப்பிட்டு முடிச்ச வேற நல்ல ஒரு குழியில போட்டு அப்படியே வைப் பண்ணிட்டே கிளம்பிட்டோம் மக்களே.